ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் நூற்றி எழுபத்தி ஆறாவது திருநாமம் ஓம் பாஷாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா பாசம் பாசம் அப்படின்னா கயிறு. சுவாமியோட கையிலெல்லாம் பாசம் அங்குசம் அப்படிலாம் வச்சுருக்காருங்கிறத பார்க்குறோம் இல்லையா? அந்த பாசம்னாலே நம்மளே சாதாரணமாக சொல்கிறோம் பாச கயிறு பாச கயிறு அப்படிங்கிறோம். அந்த பாசங்கிறதே கயிறு. அது அந்த கயத்தை போட்டு கட்டி இழுக்கிறது. இவர் எப்படி என்ன பாசத்தை இருக்கார், என்ன பாசமாக இருக்கார், என்ன கயிறு வடிவத்தில் இருக்காரா, எப்படி இருக்கார் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, மாயை அப்படிங்கிற அவித்தை அப்படின்னு சொல்லுவா. அந்த மாயைங்கிற பாசத்தால் கற்றவராக இருக்கார், கட்டி போடுறார். எதுக்கு இப்படி பாசத்தினால கட்டி போடணும் எல்லாரையும்னார். அப்படி இந்த ஜீவன்களெல்லாம் அந்த மாயைங்கிற பாச கயித்தால் கட்டி போட்டாதான் இந்த உலகத்தில் இத்தனை விவகாரமே நடக்கும். இந்த உலகங்கிற ஒன்றே இருக்கும், அது நிற்க முடியும். அது இல்லை அப்படின்னா அந்த மாயைங்கிறதே இல்லாத போயிடுத்து அப்படின்னா, அந்த பாசங்கிறதே விடுபட்டு போயிடுத்து அப்படின்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பேரின்பமான நித்யானந்த நிலை தான். அப்போது எதுவுமே கிடையாது. அந்த பரம்பொருளான அந்த ஆனந்தத்தை தவிர வேறு எதுவும் இல்லாத அந்நியமான எந்த ஒரு விஷயமும் இல்லாத போயிடுறது. அதனால் இத்தனையும் இருக்கணும், இவ்வளோ விவகாரம் நடக்கணும்னா அதுக்கு இந்த பாசம் தேவைப்படுறது. அதனால தான் திரோதானகரம், திரோதானம் திரோதானம்னா மறைக்கிறது. அந்த மாயைங்கிற ஒரு திரையால் மறைச்சு இந்த விளையாட்டு விளையாடுறது, உலக விவகார விளையாட்டை. அதுக்கு இந்த பாசங்கிற அந்த வடிவமாகவே இவர் இருக்கார். அதனால்தான் இவரை பாஷாய நமஹா அப்படின்னு அந்த பாசமாகவே அவர் மாயையால் மயக்கக்கூடியவராக இருக்கார் அப்படின்னு தெரிகிறது. அப்படி எல்லா ஜீவன்களையும் இந்த பாசத்தினால கட்டி மயக்கி உலக விவகாரம் பண்ணுறவர் இவர் எப்படி இருக்கார் அப்படின்னார். அதைத்தான் அடுத்த நூற்றி எழுபத்தி ஏழாவது திருநாமம் சொல்கிறது, ஓம் நித்யாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா நித்யாய நமஹான்னா அழிவில்லாதவர்னு அர்த்தம்.
என்னைக்கும் இருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த பாசத்துக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் இருக்கிற விவகாரத்தில் இருக்கிற எதுவானும் நித்தியமாக இருக்கோ? இல்லை. இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு காணும், நாளைக்கு இருக்கிறது நாளைக்கு காணும். இல்லை, இருக்கிறதுலையே நான் நேற்றுக்கு இருந்தாப்புல இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருந்தாப்புல நாளைக்கு இல்லை. ஏன் வேற ஒன்றுமே வேண்டாம், நம்மளை எடுத்து பார்த்தாலே தெரியுமே, நம்மளோட உடம்பை பார்த்துட்டாலே தெரியும். நம்ம குழந்தையா இருக்கிறதே நம்ம எப்படி இருந்தோம், அப்புறம் ஒரு பத்து வயசு ஆனோன்னு எப்படி இருந்தோம், இருபது வயசில் எப்படி இருக்கோம், ஐம்பது வயசில் எப்படி இருக்குது, எண்பது வயசில் எப்படி இருக்குது. நம்ம உடம்புக்கு நம்ம குழந்தையா இருக்கிறதே இருந்த உடம்புக்கும் இப்போக்கும் சம்மந்தமே இல்லாத இருக்குது. இது இத்தனையும் மாறி இருக்குது. ஆனால் எப்படி மாறித்துன்னே நமக்கே தெரியல, நமக்கே நம்மளை அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்குது. அதனால் இந்த உலகத்தில் இருக்கிற எதுவாக இருந்தாலும் இந்த மாயைக்கு ஆட்பட்டது எல்லாமே அனித்தியமாக மாறிண்டே தான் இருக்குது. இப்படி மாறுறதோட இல்லை, கடைசியில் என்றைக்கோ ஒரு நாளைக்கு இல்லாதையும் போயிடுறது. ஆனால் இது அத்தனையும் ஆட்டு விற்கிற அந்த பரம்பொருளான அந்த சிவபெருமான் எப்படி இருக்கார்னார், நித்தியமாக இருக்கார், அழிவில்லாதவராக இருக்கார். அந்த பிரம்மத்துக்கு லட்சணம் சொல்றதையே என்ன சொல்லியிருக்குன்னர், திருசத்தியம் அப்படின்னு. முக்காலத்திலும் எப்பொழுதும் இருக்கிறது, முக்காலத்திலும் மாறாத இருக்கிறது. அது ரொம்ப முக்கியம். முக்காலத்திலும் இருக்குது அப்படின்னா, நான் கூட தான் இனிமேல் பத்து வருஷத்துக்கு முன்னாலே இருந்தேன், இப்பவும் இருக்கேன், பத்து வருஷத்துக்கு அப்புறம் இருப்பேன்னா கூட அந்த அடையாளமே தெரியாத ஜாடையெல்லாம் மாறி போய்டுறதோ இல்லையோ. உடம்புல எத்தனையோ கழுத்தன்மை வந்துடுது, நிற வந்துடுது, மூப்பு வந்துடுது, பெரிய மாற்றங்கள்லாம் தெரியுது. ஆனால் இவர் முக்காலத்திலும் இருந்தாலும் மாறாத இருக்கார். எப்போ அப்படி இருந்தாரோ, பத்து வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்தாரோ, நூறு வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்தாரோ, ஆயிரம் வருஷத்துக்கு பின்னால் எப்படி இருப்பாரோ, எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது. அதனால தான் பிரம்மத்தோட லட்சணம் அது நித்திய வஸ்து. நித்திய வஸ்துன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னர், அது அழிவில்லாத இருக்குது, மாறாத பொருளாக இருக்குது, முக்காலத்திலும் மாறாத இருக்கிறது. நேற்று இன்று நாளை அப்படின்னு சொல்லக்கூடிய முக்காலத்திலையும் ஒரே மாதிரியே இருக்கிறது, மாறாமல் இருக்கிறது. அதுதான் நித்தியமான பரம்பொருள், அதுதான் திருசத்தியம்ங்கிறோம். அது பரம்பொருளான சிவபுராணத்தை தவிர வேறு யாராக இருக்க முடியும்? அதனால தான் அந்த பரம்பொருளான அவரை நித்யாய நமஹா அப்படின்னு இந்த நூற்றி எழுபத்தி ஏழாவது திருநாமம் போற்றுறது. அடுத்த நூற்றி எழுபத்தி எட்டாவது திருநாமம் ஓம் கிரிருஹாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா மலை மேலே உறைபவர் அப்படின்னு பொதுவான பொருள். இதுக்கு விசேஷமாக அர்த்தம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கிரிங்கிற சொல்லு மலையை குறிக்கிறது. அதில் மலை மலை மேல் உறைபவர்னா இவர் எந்த மலை மேலே உரையிறார் அப்படின்னார், கைலாயம்ங்கிற மலை மேலே உறைபவர்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது. கைலாசவாசன் கைலாசவாசன் அப்படின்னு கைலாசநாதர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி இருக்கார்.
அதே மாதிரி வேதத்தோட உச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அதைத்தான் உபனிஷத் உபனிஷத்துங்கிறோம். அந்த உபனிஷத்தோட உரை பொருளாகவும் இருக்கிறது. அதுவும் வேதத்தோட உச்சி அப்படின்னா அது மேலே தானே, அது மேலே இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு இடம் என்னென்ன பிரணவம் அப்படிங்கிறது. அந்த உபனிஷத்துங்கிற அந்த வேதம், அந்த வேதத்தோட உச்சி உபனிஷத்து, அந்த உபனிஷத்துலேயும் உச்சி என்ன அப்படின்னார். இது எல்லாத்துக்கும் மூலம் என்னன்னு மேலே டாப்பில் இருக்கிறது பிரணவங்கிற ஓம்ங்கிற பிரணவம். இப்படி இவர் மலை மேலேயும் இருக்கார். கண்ணால் பார்க்கறதுக்கு சாட்சாத் அப்படி இந்த ஸ்தூலமான ஒரு மலை மேலேயும் கைலாயங்கிற மலை மேலேயும் இருக்கார். அதே மாதிரி வேதத்தோட உச்சியான உபனிஷத்துலேயும் இருக்கார். அதுக்கு மேலே உயர்ந்ததான பிரணவத்திலையும் ஒரே பொருளாக இருக்கார். அதனால தானே இவரை ஓம் நம பிரணவார்த்தாய சுத்தஜானைக மூர்த்தியே நிர்மலாய பிரசாந்தாய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமஹ அப்படின்னு ஸ்லோகம் சொல்லுமே. அது என்ன, பிரணவத்தோட அர்த்தமாகவே பொருளாகவே இவர் தான் இருக்கார், பிரணவ பொருளாக. அதனால் இந்த சிவபெருமான இந்த மூன்று மூலியமாகவும் மூன்று இடத்துலையும் இருக்கிற அவரை மூன்று விதமாகவும் வழிபட்டு நாம் அவரோட அருளை பெறலாம். அவர் மலை மேலே இருக்கிற கைலாயகிரியில் இருக்கிற கைலாசநாதராகவும் அவர் வழிபடலாம். உபனிஷத்து பரம்பொருளாக இருக்கிற வேதத்தினாலையும் வழிபடலாம். இந்த பிரணவங்கிற அந்த மந்திரத்தினாலையும் ஜபத்தினாலையும் அவரை நாம் கொண்டாடலாம். இப்படி பல விதத்திலையும் நாம் அவரை அடையிறதுக்கு இந்த மூணு விதமாகவும் அவர் அங்கே இருக்கிறதுனால அவரை கிரிருஹாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் கைலாசநாதராக இருக்கார் அப்படின்னு சொன்னோன்னே ஞாபகம் வருது. கைலாசநாதர் அப்படின்னாலே பல கோவிலில் அவருக்கு கைலாயநாதர் கைலாசநாதர்னு கோவில் இருக்குது, பேர் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப பிரபலமானது என்னன்னு காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவில் அப்படின்னு. பல்லவராஜாவில் ராஜசிம்மன் ராஜசிம்மன் அப்படிங்கிற ராஜா தான் இந்த கைலாயநாதர் கோவில் கைலாசநாதர் கோவிலை கட்டினான். அதாவது இந்த தென்னிந்திய கட்டடக்கலை பாணிக்கே ஒரு திருப்பத்தை கொடுத்தது இதுதான், ஆரம்பித்து வச்சுது அப்படின்னு சொல்லலாம். பிற்காலத்தில் பல கோவில் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா ரொம்ப சிற்பாதிசயங்களும் பலவிதமான கோவில்லாம் இருக்குது. இது அத்தனைக்கும் ஒரு வழிகாட்டியாக மூலமாக எதிர்ந்துனர் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாயநாதர் கோவில் தான். அதுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, நீங்கள் இது எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில். இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாலேயும் பல கோவில் கட்டியிருக்கா. அதுவும் இந்த கல்லை கோவில் கட்டுறதுல கர்த்தளி கர்த்தளி அப்படின்னு அந்த கோவில் கட்டுறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருந்தவர்கள் பல்லவர்கள்.
இன்றைக்கும் பார்க்குறோமே, மகாபலிபுரமாக இருக்கட்டும், அங்கேயா இருக்கட்டும், இங்கேயா இருக்கட்டும், இப்படி இல்லை. இப்படி பலவிதமான கற்கோவிலுக்கு மூல காரணமாக இருந்துவா வா என்ன பண்ணான்னார், அதுக்கு முன்னால் எங்கெல்லாம் மலை இருக்கோ அந்த மலையில் போய் கொடைஞ்சு கோவில் கட்டினா, குடவரை கோவில் குடவரை கோவில் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் இந்த ராஜசிம்மன் தான் என்ன பண்ணான்னார், மலை இருக்கிற இடத்துல போய் அதை கொடைஞ்சு கோவில் கட்டினா எத்தனை பேரால் அங்கே போய் பார்க்க முடியும்? அதுக்கப்புறம் தான் அந்த டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் டெவலப்மெண்ட்லாம் சொல்லுமே, அது மாதிரி ராஜசிம்மன் காலத்தில் என்ன ஆச்சுன்னு, அந்த மலை இருக்கிற இடத்துல போய் இந்த கல்லை குடஞ்சி கோவில் கட்டுறதை விட அந்த கல்லை பேத்துன்னு வந்து நாட்டுக்குள்ளே கோவில் கட்டலாமே, ஊருக்குள்ளே கோவில் கட்டினா எல்லாருக்கும் உபயோகமாக இருக்குமோ இல்லையோ, சுலபமாக போய் நம்ம தரிசிக்க முடியும், பூஜை பண்ண முடியும். அதனால என்ன பண்ணான்னு முத முதல்ல அப்படி கல்லை பேத்துன்னு வந்து ஒரு நகரத்துக்குள்ளே கட்டப்பட்ட முதல் கோவில் தான் காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவில். அதனால தான் அதுக்கு வரலாறு ரீதியாகவும் சரி பலவிதமான சிறப்பு உண்டு. அந்த கோவிலோட அழகை பார்த்தா என்னமோ எங்கேயோ தேவலோகத்தில் இருக்கிற கந்தர்வலோகத்திலே இருக்கிற ஒரு விமானம் தரையில் வந்து இறங்கி நிற்கிறாப்புல இருக்குது. அப்படி இருக்கிற அந்த கைலாசநாதர் கோவிலில் சிற்பக்கலைக்கு அப்படி ஒரு அதிசயமாக இருந்தது. ஒரு பதினாறு பட்ட உள்ள அந்த கைலாசநாதர். அதில் இன்னும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, புனர்ஜனனி அப்படின்னு ஒன்று அங்கே. அது என்ன வேறு ஒன்றும் இல்லை, அந்த சுவாமி இருக்கிற கருவறைக்கும் பக்கத்தில் இருக்கிற அந்த சுவருக்கும் நடுப்புற ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு பிராகாரம் மாதிரி இருக்கும். அந்த பிராகாரத்தோட ரெண்டு பக்கமும் வாயில் என்னென்னா சின்னதாக இருக்கும். அது எப்படி போய் சுத்த முடியும்? நீ பெரியவா பொதுவாக நாம் கோவிலில் பிராகாரம் இருந்து பிரதட்சணம்னா அழகாக நம்ம பாட்டுக்கு நின்றுட்டு போய் சுற்றிட்டு வருவோம். ஆனால் இந்த புனர்ஜனனியில் என்னன்னா தலையை உள்ள உள்ளுக்குள்ளே விட்டுண்டு அப்படியே படுத்துண்டே போய் தவந்துட்டே வந்து வெளியில் வரணும். இப்படி தாயோட கர்ப்பத்தில் போயிட்டு வராப்பில் இது இருக்கிறதுனால இதுக்கு பேரே புனர்ஜனனி அப்படின்னு இந்த பிராகாரத்துக்கு பேர். அப்படி அங்கே கைலாசநாதர் இருக்கார். அதே மாதிரி திருநெல்வேலி ஜில்லாவில் தாமிரபரணி தீரத்தில் ஒரு கைலாசம் இல்லை, நவ கைலாசம் அப்படின்னே பேர். நவ கைலாசம் அப்படின்னு ஒன்பது க்ஷேத்திரங்களை எல்லாத்துலேயும் கைலாசநாதர்னு சுவாமி சொல்லியிருக்கு. அது எப்படி வந்துனர், அகஸ்திய மகரிஷி அவரோட சிஷ்யர் ரோமச முனிவர் அப்படிங்கிறவர், அவர் தன்னோட குருவான அகஸ்தியர்கிட்ட கேட்டார், எனக்கு சிவபெருமான நேர க கண்ணால் தரிசனம் பண்ணணும், அந்த கைலாய காட்சியை பார்க்கணும், அதுக்கு நான் என்ன தவம் பண்ணணும், என்ன பூஜை பண்ணணும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு குருட்ட உபதேசம் கேட்குறார். அவர் என்ன பண்ணினார், ஒம்பது தாமரைப்பூ எடுத்து கொடுத்தார். இதை பக்கத்தில் இருக்கிற இந்த தாமிரபரணியில் போடு, இந்த ஒவ்வொரு பூ எந்தெந்த இடத்துல போய் கரையேறுறதோ அதெல்லாம் தான் கைலாசம், நீ அங்கே போய் வழிபட்டீன்னா உனக்கு சிவபெருமான் காட்சி கொடுப்பார் அப்படின்னு. அப்படி வந்து தான் இந்த நவ கைலாசம்ங்கிறது. அது என்ன ஒம்பது ஊர் அப்படின்னா, பாபநாசம், சேரன்மாதேவி, கோடகநல்லூர், குன்னத்தூர், முறப்பநாடு, ஸ்ரீவைகுண்டம், தென்திருப்பேர, ராஜபதி, அப்புறம் சேந்த பூமங்கலம் அப்படின்னு இந்த ஒம்பது ஊரும் தான் நவ கைலாசம் அப்படின்னு திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்கிறது. இங்கே எல்லா இடத்துலையும் கைலாசநாதராகவே சுவாமி இருக்கார், சிவபெருமான் இருக்கார். அந்த நவ கைலாசத்துக்கும் இன்னொரு ஒரு பெருமை என்ன அப்படின்னா, ஒவ்வொன்றும் நவகிரகத்துக்கு உண்டான இடமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல பாபநாசத்துலேருந்து சொன்னேனே, கடைசியில் சேந்த பூமங்கலம் வரைக்கும். அதில் பார்த்தேன்னா பாபநாசம் சூரியனுக்கு, சேரன் மாதேவி சந்திரன், கோடகநல்லூர் செவ்வாய், குன்றத்தூர் தான் அங்கே தான் ராகு ஸ்தலம். அதே மாதிரி முறப்பநாடு தான் குரு, ஸ்ரீவைகுண்டம் சனி, தென்திருப்பேர புதன், சேந்த பூமங்கலம் சுக்கிரன் அப்படின்னு நவகிரகங்களுக்கும் அருள் செய்யக்கூடியதான இந்த ந நவ கைலாசமும் இருக்குது. இப்படி இந்த ஒம்பது கைலாசமும் தாமிரபரணி கரையில் இருக்குது அப்படின்னா அந்த தாமிரபரணி நதியோட சிறப்பை சொல்கிறதா, அங்கே சிவபெருமானோட அருள் இப்படி ஒன்றுக்கு ஒம்போதாக இருந்து கைலாசநாதராக இருந்து அருள் செய்கிறார் அப்படின்னா எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு பூமியாக இருக்கணும். அந்த இடத்துல தான் அந்த மொரப்பநாடு அப்படிங்கிற இடத்துல கைலாசநாதர் எப்படி வந்துன்னா, அந்த சோழராஜாவோட ஒரு மகள், அவளுக்கு பொண்ணு பிறந்தது. சோழராஜாக்கு எப்படின்னா குதிரை முகத்தோடு பிறந்தது. குதிரை முகத்தோடு ஒரு பொண்ணு பிறந்தா ராஜாக்கு. அதனால் அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சிவபெருமான்கிட்ட தவம் இருந்து வேண்டின்றார். சிவபெருமான் அசரீரியாக சொன்னார், நீ இந்த மொரப்ப நாட்டில் போய் உன் மகளோட தாமிரபரணியில் மூழ்கி எழுந்து அங்கே கைலாசநாதரை பாரு, உனக்கு சரியாக போகும் அப்படின்னு. உடனே சோழராஜா தன்னோட குதிரை முகத்தோடு இருக்கிற பொண்ணோடு இந்த மொரப்ப நாட்டில் வந்து தாமிரபரணி நதியில் மூழ்கி எழுந்தாரோ இல்லையோ, அந்த குதிரை முகம் மாறி பெண்முகமாக மாறித்து. அதுக்கு நன்றிக்காக அந்த சோழராஜா அங்கே கோவில் திருப்பணி பண்ணியிருந்தா அந்த ஸ்தல புராணம் சொல்கிறது. இப்படி நவ கைலாயமும் இருக்கிறது. காஞ்சிபுரத்துலேயும் கைலாசநாதர் இருக்கார். அதனால் அவர் கிரிருஹாய நமஹா அப்படிங்கிற திருநாமம் அவருக்கு பொருத்தமாக இருக்குன்னு தெரியுது. அப்படி இருக்கிற அந்த சிவபெருமானோட இன்னும் பல திருநாமங்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.